கொடுத்து ஒரு மாபெரும் வெற்றியை இந்த தேர்தலில் நீங்கள் அனைவரும் தர வேண்டும் என்று உங்கள் எங்கு பார்த்தாலுமே இப்பயே நான் சொல்றேன், நமது வெற்றி உறுதி செய்யப்பட்டு விட்டது. நமது வெற்றி வேட்பாளரின் முத்தமிழ் செல்வனின் வெற்றி உறுதி செய்யப்பட்டு விட்டது. சொன்னாலே இது கேப்டனுடைய கோட்டை என்பது எல்லாருக்கும் தெரியும். அதே போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கோட்டை, அதே போல பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய இடம். இந்த மூன்று சக்திகளும் இன்றைக்கு ஒன்று சேர்ந்து ஒரு மாபெரும் ஒரு வெற்றி வேட்பாளராக இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர் திரு முத்தமிழ் செல்வன் அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்தில் மீண்டும் கூறுகிறேன், அனைவரும் சிந்திச்சு உங்கள் வாக்குகளை தர வேண்டும் என்று இந்த நேரத்தில் உங்க எல்லாரையும் பார்த்து நான் கேட்டுக்கொள்கிறேன். விக்கிரவாண்டி தொகுதியில் இதுக்கு முன்னாடி இருந்த எம்எல்ஏ யார் என்பது உங்களுக்கு தெரியும். எதற்காக இங்கு இடைத்தேர்தல் வந்திருக்கிறது என்பது தெரியும். 3 ஆண்டுகளாக அந்த இடைத்தேர்தல் இன்னைக்கு நடக்குதுன்னா 3 ஆண்டு காலமாக எம்எல்ஏவாக இருந்தவர் நமது விக்கிரவாண்டி தொகுதிக்கு மக்களுக்கு என்ன செய்திருக்கிறார் என்ற ஒரு கேள்வியை மக்கள் முன்னாடி நான் இந்த நேரத்தில் எழுப்புகிறேன். ஏன் இதை நான் சொல்றேன்னா, அண்ணன் எடப்பாடி அவர்கள் வந்து போயிருக்காங்க, துணை முதல்வர் வந்து போயிருக்காங்க. அவர்கள் கொடுத்த எல்லா வாக்குறுதிகளும் உங்களுக்கு ஞாபகத்தில் இருக்கும். இடைத்தேர்தல் இங்கு வருவது எதற்காக என்றால், நமது வெற்றி வேட்பாளர் ஜெயிச்சு இந்த தொகுதிக்கு என்ன வாக்குறுதிகளை நிறைவேற்ற போகிறார், இந்த தொகுதியை எப்படி முன்னேற்ற போகிறார், இங்கு இருக்கின்ற மக்களுக்கு என்ன வசதிகளை செய்ய போகிறார் என்பதுதான் இங்கு முக்கியம். அதனால் மக்களாகிய நீங்கள் இந்த தொகுதிக்கு மக்களுக்கு நல்லது நடக்க வேண்டும் என்பதை சிறந்த முறையில சிந்திச்சு உங்கள் வாக்குகளை வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்திற்கு நீங்கள் அனைவரும் இந்த முறை வாய்ப்பு தர வேண்டும்.
வாக்காளர் பெருமக்களாகிய உங்களை எல்லாம் நேரிலே சந்தி
மாவட்ட செயலாளர் குமரகுரு அவர்களுக்கும், அதே போல கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் அருள்மொழி தேவன் அவர்களுக்கும், அதே போல இங்கு இருக்கின்ற வெங்கடேசன் அவர்களுக்கும், அனைத்து ஒன்றிய நகர பேரூர் கழக நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் பாராளுமன்ற உறுதியை மீண்டும் நான் சொல்றேன். முதல் வாக்குறுதியாக இங்கு நாம் நிறைவேற்ற இருப்பது இருக்கு. இங்க வந்து நான் நிற்கிற இடம் வந்து கோயில், மிகப்பெரிய அபிராமேஸ்வரர் டெம்பிள் இங்க வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கோயில். இந்த ஊர் நல்லா இருக்கணும் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அதே போல இன்றைக்கு இங்க திட்டங்களை உங்களுக்காக நிறைவேற்ற இருக்கிறாங்க. 3 வருடமாக அந்த எம்எல்ஏ எதுவும் செய்யவில்லை என்பது உங்களுக்கு தெரியும். ஆனால் நமது வெற்றி வேட்பாளர் வெற்றி பெற்றவுடன் இங்கு இப்பொழுதே 65 கோடி ரூபாய்க்கான பணிகள் இங்கு தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அது அத்தனை பேருமே குடி தண்ணீருக்காகவும் சாலைகளுக்காகவும் கட்டிடங்களுக்காகவும் ரேஷன் கடைகளை அமைப்பதற்கான பணிகள் இப்பொழுதே ஆரம்பிச்சாச்சு. இப்போ நடக்கிறது இங்க ஆளுங்கட்சியினுடைய வேட்பாளர். அதனால் நிச்சயமாக இந்த அதே போல முதியோருக்கான உதவித்தொகை வழங்கப்படும் என்கின்ற வாக்குறுதியை நாங்கள் தருகிறோம். இங்க நிறைய வீடு எனக்கு தெரியும், குடிசை வீடுகள். ஆனால் இந்த வேற கட்டிடங்களாக வீடுகள் நிச்சயமாக யாருக்கெல்லாம் வீடு இல்லையோ அவர்களுக்கு நிச்சயமாக வீடு அமைத்து தரப்படும் என்பதை இருக்கின்ற ஆட்சியாளர்களுடைய வேட்பாளராக இருப்பவர் நமது வேட்பாளர். எனவே எதிர்கட்சியில இருக்கின்ற வேட்பாளர்களுக்கு நீங்க வாய்ப்பு கொடுத்தால் இந்த கடந்த 3 ஆண்டுகளாக எந்த ஒரு நல்ல திட்டங்களும் இந்த விக்கிரவாண்டி தொகுதியில் இல்லை என்பது உங்க எல்லாருக்கும். மக்களுக்கு எல்லா வாய்ப்புகளும் வர வேண்டும் என்றால் ஆளுங்கட்சியினுடைய வேட்பாளர் திரு முத்தமிழ் செல்வன் அவர்களுக்கு வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்திலே நீங்கள் அனைவரும் வாய்ப்பு தந்து ஒரு மாபெரும் வெற்றியை தர திட்டம் உடனடியாக நிறைவேற்றப்படும் என்கின்ற முக்கியமான ஒரு வாக்குறுதியை இந்த நேரத்தில் உங்களுக்கு நாங்கள் சொல்றோம். ஏற்கனவே தேசிய முற்போக்கு திராவிட கழகம் எதிர்கட்சியாக இருந்த பொழுது, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில இருந்த பொழுது நமது எம்எல்ஏக்கள் 29 பேர்ல 28 பேர் இந்த நந்தன் கால்வாய் திட்டம் நடக்கணும்னு சொல்லி இங்க விழுப்புரம் மாவட்டத்துல உண்ணாவிரதம் இருந்து ஒட்டுமொத்த மக்களினுடைய கோரிக்கையாக அன்றைக்கு சொன்னாங்க. நடக்குதுன்னு சொன்ன உடனே வந்து நந்தன் கால்வாய் திட்டத்தை நாங்கள் செய்து தருவோம் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுக்கிறார் திரு ஸ்டாலின் அவர்கள். திரு ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் வந்து எதிர்கட்சி தலைவராக இப்ப இருக்கிறீங்க. 5 முறை உங்கள் அப்பா ஆட்சியில இருந்திருக்காரு. அப்பெல்லாம் நீங்கள் நிறைவேற்றாத நந்தன் கால்வாய் திட்டத்தை இப்பொழுது வந்து எங்க நிறைவேற்ற போகிறீங்க? இதுக்கு முன்னாடி 3 வருஷம் உங்க வேட்பாளர் தான், இங்க திமுக வேட்பாளர் தான் இருந்தாரு. அப்பெல்லாம் ஏன் இந்த வாக்குறுதியை நீங்கள் நிறைவேற்றவில்லை என்று மக்கள் கேள்வியாக திமுகவை நான் இந்த நேரத்திலே நான் கேட்கிறேன். இருக்கணும் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அதே போல இன்றைக்கு இங்க திட்டங்களை உங்களுக்காக நிறைவேற்ற இருக்கிறாங்க.
3 வருடமாக அந்த எம்எல்ஏ எதுவும் செய்யவில்லை என்பது உங்களுக்கு தெரியும். ஆனால் நமது வெற்றி வேட்பாளர் வெற்றி பெற்றவுடன் இங்கு இப்பொழுதே 65 கோடி ரூபாய்க்கான பணிகள் இங்கு தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அது அத்தனை பேருமே குடி தண்ணீருக்காகவும் சாலைகளுக்காகவும் கட்டிடங்களுக்காகவும் ரேஷன் கடைகளை அமைப்பதற்கான பணிகள் இப்பொழுதே ஆரம்பிச்சாச்சு. இப்போ நடக்கிறது இங்க ஆளுங்கட்சியினுடைய வேட்பாளர். அதனால் நிச்சயமாக இந்த அதே போல முதியோருக்கான உதவித்தொகை வழங்கப்படும் என்கின்ற வாக்குறுதியை நாங்கள் தருகிறோம். இங்க நிறைய வீடு எனக்கு தெரியும், குடிசை வீடுகள். ஆனால் இந்த வேற கட்டிடங்களாக வீடுகள் நிச்சயமாக யாருக்கெல்லாம் வீடு இல்லையோ அவர்களுக்கு நிச்சயமாக வீடு அமைத்து தரப்படும் என்பதை இருக்கின்ற ஆட்சியாளர்களுடைய வேட்பாளராக இருப்பவர் நமது வேட்பாளர். எனவே எதிர்கட்சியில இருக்கின்ற வேட்பாளர்களுக்கு நீங்க வாய்ப்பு கொடுத்தால் இந்த கடந்த 3 ஆண்டுகளாக எந்த ஒரு நல்ல திட்டங்களும் இந்த விக்கிரவாண்டி தொகுதியில இல்லை என்பது உங்க எல்லாருக்கும். மக்களுக்கு எல்லா வாய்ப்புகளும் வர வேண்டும் என்றால் ஆளுங்கட்சியினுடைய வேட்பாளர் திரு முத்தமிழ் செல்வன் அவர்களுக்கு வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்திலே நீங்கள் அனைவரும் வாய்ப்பு தந்து ஒரு மாபெரும் வெற்றியை தர திட்டம் உடனடியாக நிறைவேற்றப்படும் என்கின்ற முக்கியமான ஒரு வாக்குறுதியை இந்த நேரத்தில் உங்களுக்கு நாங்கள் சொல்றோம். ஏற்கனவே தேசிய முற்போக்கு திராவிட கழகம் எதிர்கட்சியாக இருந்த பொழுது, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில இருந்த பொழுது நமது எம்எல்ஏக்கள் 29 பேர்ல 28 பேர் இந்த நந்தன் கால்வாய் திட்டம் நடக்கணும்னு சொல்லி இங்க விழுப்புரம் மாவட்டத்துல உண்ணாவிரதம் இருந்து ஒட்டுமொத்த மக்களினுடைய கோரிக்கையாக அன்றைக்கு சொன்னாங்க. நடக்குதுன்னு சொன்ன உடனே வந்து நந்தன் கால்வாய் திட்டத்தை நாங்கள் செய்து தருவோம் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுக்கிறார் திரு ஸ்டாலின் அவர்கள். திரு ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் வந்து எதிர்கட்சி தலைவராக இப்ப இருக்கிறீங்க. 5 முறை உங்கள் அப்பா ஆட்சியில இருந்திருக்காரு. அப்பெல்லாம் நீங்கள் நிறைவேற்றாத நந்தன் கால்வாய் திட்டத்தை இப்பொழுது வந்து எங்கே நிறைவேற்ற போகிறீங்க? இதுக்கு முன்னாடி 3 வருஷம் உங்க வேட்பாளர் தான் இங்க திமுக வேட்பாளர் தான் இருந்தாரு. அப்பெல்லாம் ஏன் இந்த வாக்குறுதியை நீங்கள் நிறைவேற்றவில்லை என்று மக்கள் கேள்வியாக திமுகவை நான் இந்த நேரத்திலே நான் கேட்கிறேன்.